أخيا ورتل القرآن، اصدح بصوتك اسمع الأكوان، اقرأ كلام الله داوي نفوسنا لنحس في أعماقنا أعماقنا الإيمان.
كم من فؤاد كالحجارة قسوة.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. முப்பது அருள் நிறைந்த இரவுகளில் முப்பது அழகிய உபதேசங்கள் எனும் தலைப்பின் கீழ் ரமளான் குறித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ramadan எப்படி ஒரு பொறுமையின் மாதமாக இருக்கிறதோ, குர்ஆனுடைய மாதமாக இருக்கிறதோ, அதே போல ரமளான் என்பது தர்மத்துடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி யார் தர்மம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அழகான ஒரு உதாரணத்தை சூரத்துல் பக்ராவிலே சொல்லி காட்டுகின்றான். அதாவது என்ன அப்படின்னா, யார் அல்லாஹ்வுடைய பாதையில செல்வத்தை செலவு செய்கிறார்களோ அவர்கள் செய்யக்கூடிய செலவுக்கு உதாரணம் என்னவென்றால் ஒரு கதிரை போன்றதாகும். அந்த கதிர் நூறு தானியங்களை முளைப்பிக்கக்கூடிய ஒரு வித்தை போன்றதாகும். எப்படி ஒரு சின்ன கதிரிலிருந்து நூறு தானியங்கள் முளைப்பித்து பெருவாரியான விளைச்சல்கள் வருகின்றதோ அதுபோல அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்பவர்களுக்கு அல்லாஹு தாலா தன்னுடைய அருட்கொடைகளை இரட்டிப்பாக்குகின்றான். அல்லாஹு தாலா விசாலமானவன், முற்றும் அறிந்தவன் என்பதாக அல்லாஹ் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, நம்ம பல பயான்கள்ல ramadan சம்பந்தமான பயான்கள்னாலே அதிகமாக ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமளான் மாதத்துல வீசக்கூடிய தென்றல் காற்றை விட வேகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இயல்பாகவே அல்லாஹ்வுடைய தூதர் தர்மம் செய்வதில் ஆர்வம் காட்டியிருந்தாலும் கூட ரமலானுடைய மாசத்துல என்ன பண்ணாங்க, அதிகமாக தர்மம் செய்வார்கள். பொதுவாக மனிதர்கள், குறிப்பாக முஸ்லீம்களே கூட, நம்பிக்கை கொண்டவர்கள் கூட, ஒரு அஞ்சு வேளை தொழுவி ஆறு வேளை தொழுவியாக்குனா கூட தொழுதுருவோம். இல்லை ஒரு நோன்பு ஒரு கூட ஒரு நோன்பு வைங்கினா கூட வச்சிருவோம். நமக்கு எங்க பிரச்சனைன்னா பாக்கெட்டில் தான் பிரச்சனை. இருக்கிற காசை சரியா நூத்துல தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் நீங்களே வச்சீங்க. உங்களுடைய செலவு, உங்களுடைய அன்றாட செலவு, உங்களுக்கான வீடு, உங்களுக்கான வாகனம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ரிமைனிங் வர்றதுல ninety seven point five percent நீங்க வச்சுக்கிட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அல்லாஹ் தஆலா கொடுக்க சொன்னா நம்ம ரொம்ப யோசிக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு தடவை எனக்கு நிறைய கேள்வி வரும். கேள்விகள் அதிகமாக வருது, எப்படி ஜக்காத் கொடுக்கணும்னு இல்லை, இதில் எது ஜக்காத் கொடுக்காம இருக்கிறதுக்கு இல்லை சட்டம் இருக்கு, இந்த மாதிரி தான் இருக்கும். கவர்மெண்ட் பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் போட்டால் அழகாக கொடுத்துட்டு வந்துடுறோம், இருபத்தெட்டு பர்சன்ட் டேக்ஸ் போட்டாலும் கொடுத்துட்டு வந்துடுறோம். அங்கெல்லாம் நம்ம அமைதியாக இருந்துவிட்டு அல்லாஹ் கடமையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல ரொம்ப பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடியது ஜக்காத்தை தாண்டி, கட்டாய ஜக்காத்தை தாண்டி தர்மத்தை பத்தி சொல்றோம். ஏன் தர்மத்தை பத்தி சொல்றான்? இப்ப உதாரணத்துக்கு நம்மள்கிட்ட ஒரு ஆள் ஒரு லட்ச ரூபா கடன் கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு லட்ச ரூபா அமானிதமா வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அடுத்து ஒரு பத்து மாசம் கழிச்சு வந்து நான் உங்கள்ட்ட ஒரு லட்சம் கொடுத்துருந்தேன்ல, அதை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க. திருப்பி கொடுத்தா உங்களுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு இதை விட பெரிய ஒரு விஷயத்தை தரேன்னு சொல்றாரு. அப்புறம் சந்தோஷமா கொடுத்துருவோம், ஏன்னா நம்ம காசு இல்லை. அதுபோல ஒரு மனிதன் நினைக்க வேண்டும், இந்த பணம் என்னுடைய பணம் அல்ல, அல்லாஹ் எனக்கு கொடுத்த பணம், இது என் பணம் இல்லை, அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்க, இன்னைக்கு கொடுத்துருக்க, நாளைக்கு கொடுக்காம கூட அல்லாஹ் விடுவான். அந்த எண்ணம் ஒரு மூமினுக்கு வந்து விட்டால் தர்மம் செய்வதற்கு அவனுடைய மனமோ அவனது பாக்கெட்டோ சளைக்காது. அதனாலதான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லும் போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரக்கும் துன்ஜீக்கும் மின் அதாபின் அலீம். நம்பிக்கையாளர்களே, உங்களை நோவினிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? அல்லாஹ் தஆலா கேட்கிறான் மனுஷங்களை பார்த்து, என் கூட ஒரு பிசினஸ் பண்றீங்களா? அந்த என்ன பிசினஸ்னா, தூமினூன பில்லாஹி வ ரசூலிஹி வ துஜாஹிதுன ஃபீ சபீலில்லாஹ் பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் தாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். அந்த வியாபாரம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு, அல்லாஹ்வுடைய தூதரின் மீது நம்பிக்கை கொண்டு, அல்லாஹ்வுடைய பாதையில உங்கள் பொருட்களாலும் உயிர்களாலும் செலவு செய்வதாகும். அப்ப உயிரை விட்டுருங்க, அது ரொம்ப கஷ்டம். பொருட்களை செலவு செய்வதில் நாம எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை, அல்லாஹ்வுடைய கலாமை பின்பற்றுகிறோம். அல்லாஹ் தஆலா கூறுவதாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதனுக்கு இரண்டு மலக்குகள் அனுப்பப்படுவார்கள். அதுல ஒரு மலக்கு சொல்வாரா, யார் இன்று தர்மம் கொடுக்கிறாரோ அவருடைய செல்வத்திலே பரக்கத்தை ஏற்படுத்துவாயாக. இன்னொரு மலக்கு இன்னொரு மலக்கு சொல்வாரு, யார் கருமித்தனமாக இருக்கிறாரோ அவருக்கு என்ன செல்வத்துல பரக்கத்தை ஏற்படுத்தாமல் அளிப்பாயாக. இஸ்லாம் எந்த அளவுக்கு தர்மத்தை அதிகமாக போதிக்கிறதுனா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு கருமையான கஞ்சனான தொழுகையாளியை விட ஒரு கொடையாளி அல்லாஹ்வுக்கு மேலானவன்றாங்க. அவன் தொழுகையாளி, ஆனா என்னவா இருப்பான்? கருமையா இருப்பான். அவனை விட ஒரு கொடையாளி மேலானவன். ஏனென்றால் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஏன்னா அல்லாஹ்வுடைய வா தூதருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எப்படி தண்ணீர் நெருப்பை அணைக்கிறதோ, தண்ணீர் எப்படி நெருப்பை அணைக்கிறதோ அது போல தர்மம் தீமைகளை அழிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப நாம் செய்யக்கூடிய பாவங்களை, நாம் செய்யக்கூடிய தீமைகளை அல்லாஹ்வுக்காக நாம் கொடுக்கக்கூடிய தர்மங்கள் அழிக்கின்றது. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, மறுமை நாள்ல மனிதர்களுக்கு மத்தியினால கணக்குகள் தீர்க்கப்படும். இன்னார் இன்னாருக்கு பாவம் செஞ்சா, இன்னார் இன்னாருக்கு துரோகம் செஞ்சா, அதுக்கான அந்த வரவு செலவு பைசல் செய்யப்படும் வரைக்கும் ஒரு மனிதனுக்கு அவன் செய்த தர்மம் அவனுக்கு நிழலாக இருக்கும். அந்த சூரிய உச்சிக்கு வரக்கூடிய அந்த நாள்ல நாம் சொர்க்கம் போகும் வரைக்கும் என்ன இருக்கும், நாம் கொடுக்கக்கூடிய தர்மங்கள் நமக்கு நிழலாக இருக்கும். அப்போ மனிதனுக்கு வந்து தனக்கு மறுமையில வெயில் சுட்டரிக்கக்கூடிய அந்த சூழல்ல நமக்கு அப்படி ஒரு நிழல் வேண்டும் என்றால் தர்மம் செய்வதில் அவன் மிகுந்த பிரயத்தனம் மிகுந்தவனாக இருக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் வேற எந்த சஹாபியை சொன்னதை விட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவங்கள பேரு உஸ்மான் கனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எப்போதும் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்போதும் ஒரு இடத்துல தண்ணீர் பிரச்சனை ஏற்பட்டால் உடனே ஒரு கிணறை வாங்கி அந்த கிணறை வக்ஃபு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவங்க எந்த அளவுக்கு தர்மம் செஞ்சாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உஸ்மான் செய்த தர்மத்தால் உஸ்மான் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டான், அது அது கூட பிரச்சனை இல்லை, செய்ய போகும் பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சுட்டாங்கிறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு தர்மத்தை அவங்க நியத்து இருந்திருக்குன்னு பாருங்க. அதே போல அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப், அல்லாஹ்வுடைய வணிகர் என்று பெயர் பெற்றவர். அவர் ஒரு முறை மதீனாவுக்கு வர்றார், தன்னுடைய கேரவன் வியாபாரம் செஞ்சுட்டு வர்றார். கிட்டத்தட்ட எழுநூறு ஒட்டகத்துல அந்த கேரவான்ல கிடைத்த பொண்ணு வெள்ளி எல்லாத்தையும் எடுத்துட்டு வர்றார். அப்ப அவர் சொர்க்கம் நுழைவதை பற்றி அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸை கேள்விப்படுறார். கேள்விப்பட்ட உடனே அதே நேரத்துல அல்லாஹ்வுக்காக அந்த எழுநூறு ஒட்டகத்தில் இருந்த அத்துணை வியாபார பொருட்களையும் அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்தார். அப்ப நம்ம இதெல்லாம் பார்க்கக்குள்ள நமக்கு சில நேரம் சந்தேகமா இருக்கு, இதெல்லாம் சாத்தியமா, இப்படிலாம் நடந்திருக்குமா, இல்லை நம்ம இவ்வளோ செய்யறதுக்கே நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கு கணக்கு பார்க்குறோமே, இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ரூபா ஒருத்தர் கொடுத்துட்டா நாளைக்கு கொடுக்கக்கூடாது, அதை பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமே. அப்படி நினைக்கக்கூடிய நம்முடைய உள்ளங்களுக்கு உண்மையிலே இந்த விஷயங்கள்லாம் என்ன ஒரு மிகப்பெரிய தியாகம்தான். கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி இதை முடிக்கிறேன். அதாவது நம்ம அடிக்கடி சொல்வதுண்டு, செல்வம் தர்மம் செய்வது என்பது பணக்காரர்களுக்கு மட்டும் உரியதில்லை, ஏழைகளுக்கும் சேர்த்து தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பணக்காரர்களுக்கு சொல்வதா இருந்தால் பேரித்தம் பல பேரித்தம் பேரித்தம் பல தோட்டத்தை கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா என்ன சொன்னாங்க, உங்கள்கிட்ட ஒரே ஒரு பேரித்தம் பழம் இருந்தாலும் அதில் பாதியை கொடுத்தாவது வந்து தர்மத்தில், அதாவது தண்டனையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்ப எப்படி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா போன்ற எத்தனையோ சஹாபாக்கள் எவ்வளவு செல்வங்கள் கொடுத்த ரசூலா ஏற்றுக்கிட்டாங்களோ, நான் ஒரே ஒரு சஹாபி ஒரு ரெண்டு நாள் வேலை செய்து கொண்டு ஒரு கை நிறைய பேரித்த பழம் எடுத்துட்டு வர்றார், நம்மளை ஏதாவது கொடுக்கணும்னு அந்த கோரின் போது. அப்ப முன்னாடி வந்து பார்க்கிறாரு, ஒரே பொற்குவியலா இருக்கு. அந்த பொற்குவியலா இருக்கும் போது அங்க போய் எங்க ஒரே ஒரு பேரித்த பழத்தை கொடுக்கறது, ஒரு கை நிறைய, அது வெக்கத்துல அப்படி மறைச்சிக்கிட்டு அப்படி நிக்கிறார். அல்லாஹ் தாலா தன்னுடைய தூதர் ஜிப்ரீல் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்தி அனுப்புகிறார். அவரு என்ன பண்றாங்க, அந்த மனிதரை கூப்பிட்டு வெக்கப்பா இருந்த அவர் கையிலே அந்த பேரிச்ச பழத்தை வாங்கி ஒட்டுமொத்த பொற்கவியில் மீது தூவி விட்டு சொன்னார்கள், அல்லாஹ் இதை அனைத்தையும் இந்த பேரித்த பழத்தை கொண்டுதான் ஏற்றுக்கொள்வார். எனவே இந்த ரமலான்ல நம்ம ஏழையா இருக்கிறோமோ பணக்காரமாக முக்கியம் இல்லை, நம்மால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தர்மம் செய்து நம்மளுடைய மறுமையுடைய தண்டனையிலிருந்து தப்பித்து நமக்கு நிழல் தரக்கூடிய ஒரு நல்ல மக்களாக மாறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக என்று துஆ செய்தவனாக இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.